Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாம் எதிர்பார்த்த மாதிரி ஆதிரை வந்து பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்துட்டாங்க. செம்ம மாசான ப்ரொமோ வந்து பிக் பாஸ் அவர்கள் இப்போ வெளியிட்டிருக்காங்க. செம்மையான சம்பவம் இருக்கு போல இருக்க உள்ள. இந்த வாட்டி சும்மா வச்சு எல்லாரும் கிழி கிழின்னு கிழிக்க போறாங்க ஆதிரை. ஐயோ இவ வந்துட்டாளா, என்னை வச்சு கிழி கிழின்னு கிழிக்க போறாளே, இப்பதான் என் லவ் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் நல்லா இருந்தா பிடிக்காதே பிக் பாஸுக்கு, இதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா உக்காந்து பேச முடியுமா ஐயோ அப்படின்னு எஃப்ஜாவும் வியானாவும் அப்படியே கதர் கதர்னு கதறாங்க. நம்ம ஆதிரையை பார்த்த உடனே நல்லாவே தெரியுது இவ ஏன் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா அப்படின்ற மாதிரி ஃபேஸ் வந்து அப்படியே மாறி போகுது வியானாக்கு. நம்மளை கொலையா கொல்ல போறாளே அப்படின்னு தெரிச்சு ஓடுறாங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோடெல்லாம் முடிஞ்ச பிறகு aathirai entry கொடுக்குறாங்க. அதாவது Vijay Sedhupathi அவர்கள் ஷோ முடிச்ச பிறகு அவர் கிளம்பி போன பிறகு ஆதிரை வந்து என்ட்ரி ஆகுறாங்க வீட்டுக்குள்ள. ஒரு தரமான பாட்டை போட்டு மெயின் கேட் வழியா தான் நம்ம ஆதிரையை வர வைக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாமே ஆவலா யாரோ வராங்க, ஒருவேளை பட ப்ரொமோவா இருக்குமோ யாருன்னு தெரியலையே அப்படின்னு கொடையை பிடிச்சிங்கன்னு அப்படியே மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டை அப்படியே உத்து பார்த்துக்கினே இருக்கிறாங்க. ஏன்னா அங்க இப்போ மழை பெய்யுது, மழை வேற தூத்த போட்டுன்னு இருக்கா. அப்படியே கொடையை பிடிச்சிங்கன்னு ஆவலா பார்த்துன்னு இருக்கும்போது மெயின் டோர் அப்படியே திறக்குது. இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு ஓடி வராங்க நம்ம ஆதிரை. வச்சு செய்ய போறாங்க எஃப்ஜேவை. இதை தான் வந்து ப்ரொமோல வந்து காட்டுறாங்க. இந்த ப்ரொமோவை பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்குமே கூஸ் பம்ப்ஸா இருக்கும். ஆஹா வந்துட்டாடா, காதல் கண்டென்ட் ரெண்டு பேர்ல ரெண்டு வந்து அட்டகாசம் பண்ணியிருந்தாங்க, அவளை இவளாவது வச்சு செய்வா அப்படின்ட்டு கூஸ் பொம்போட அந்த ப்ரொமோ பார்த்துருந்தாங்க மக்கள். ஆதிரை பார்த்தீங்கன்னா சிரிச்ச மாதிரியே என்ட்ரி கொடுக்குறாங்க வீட்டுக்குள்ள. இந்த பக்கம் 3 பேருக்கான மூஞ்ச பார்க்கணுமே, என்னடா 2 பேர் தானே வந்து ஐயோ இவ வந்துட்டாளே அப்படின்னு பார்ப்பாங்கன்னு பார்த்தா எஃப்ஜே வியானாக்கு தான் மூஞ்சி வந்து சுருங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கனிக்கு மூஞ்சி வந்து சுருங்குது. ஒருவேளை இதனால தான் எவிக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டாங்களோ என்னவோ கனியை. ஆதிரை உள்ள வரக்குள்ள கனியும் இருக்கணும், அப்பதான் கேம் நல்லா சூடு பிடிக்கும்ட்டு பிக் பாஸ் எண்ணிட்டார் போல. அதனால தான் கனியோட எவிக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டு ஆதிரையை உள்ள அனுப்பிட்டாரு. கனியும் அப்படியே விழி பிதுங்கி, ஆஹா நம்ம 2 லவ்க்குள்ள அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் எஃப்ஜேக்கு, இவ எல்லாத்தையும் வெளியே எல்லாம் பார்த்துருப்பா, இவ ஒரு சிடுமூஞ்சாச்சே, என்னெல்லாம் பண்ண போறாளோ அப்படின்னு வடிவேலு பாணியில உள்ளுக்குள்ளேயே அழுகுறாங்க கனி. ஆதிரை பார்த்தீங்கன்னா உள்ள போய் எல்லாருமே கட்டி பிடிச்சி welcome வாமிங்க அவங்க வாங்கிக்கிறாங்க. எஃப்ஜேவும் ஹலோ ஹாய் how are you, எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஹக்கை போட்டுடுறாரு ஆதிரைய. அப்ப கூட மூஞ்சி செத்து போய் தான் கிடக்குது எஃப்ஜேக்கு. ஆனா பிக் பாஸ் டீம் இதை வச்சு செய்யறா போல அவங்கவுங்க மூஞ்ச அப்படியே ஜூம் வச்சு காட்டுறாங்க. வியானாக்கான மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே செத்து போய் தொங்கி போச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனும் ஒரே கொடையில இருந்துகிட்டு ஆதிரையை பார்த்து வரே வா மேட் கேம் கேர்ள் அப்படின்ட்டு கையை தட்டி வரவேற்கிறாங்க பார்வதி. அது மட்டும் இல்ல, வந்தவொடனே வர கேள்வி வேற கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே எப்படி போகுது, வெளியே என்னெல்லாம் பேசிக்கிறாங்க அப்படின்னு நோண்டி நொங்கு எடுக்கிறாங்க நம்ம பார்வதி ஆதிரைய. எப்பயும் உள்ள பழக்கம் தானே நம்ம பார்வதிக்கு. எந்த கெஸ்ட் வந்தாலும் வெளியே என்ன நடக்குதுன்னு அவங்க கிட்ட வந்து நியூஸை வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்களே. அதே போல என்னடி நடக்குது ஊருக்குள்ள அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. ஆதிரை நீங்க என்ன பண்றீங்களோ அதை தாண்டி பேசிக்கிறாங்க அப்படின்ட்டு ஸ்மார்ட்டான பதிலை வந்து கொடுத்துட்டாங்க பார்வதிக்கு. இதை கேட்டோன்னே சபரிக்கு செம்ம சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே கைதட்டி சிரிக்கிறாரு. நானும் இந்த வீட்டில் தான் இருக்கேன், நானும் ஏதாவது பண்ணணுமே, ஐயோ அது ப்ரொமோல வர வருமே, நானும் ஏதாவது பண்றேன் அப்படின்ற பேர்ல கையை தட்டி சிரிக்கிறா போல நம்ம சபரி. அதுக்கப்புறம் ஆதிரை வந்து ஜாலியா பேசிட்டு இருக்கிறாங்க. அதுல ஃபன்னா அப்புறம் பாலெல்லாம் வந்து குடிக்கிறீங்க போல இருக்க ஜாலியா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா பாலால நிறைய சண்டையெல்லாம் போயிருக்குல்ல அந்த வீட்டுல. உடனே சபரி ஆமா டெய்லி 8 லிட்டர்ல பால் கொடுக்குறாங்க. இதை கேட்டவொடனே ஆதிரை அவங்க ஆமா நான் போனதுக்கு அப்புறம் நிறைய பால் வருது போல, நல்லா பாலை ஊத்தி நல்லா கிண்டுறீங்கடா டே அப்படின்ற மாதிரி ஆதிரை பேசுறாங்க. அப்படியே பிக் பாஸ் என்ன பண்றாரு, இந்த பக்கம் ஜூமை வைக்கிறாரு வியனா முகத்துல. வியனா பாத்தீங்கன்னா கிச்சன்ல இருந்து இவ பேசுறத அப்படியே பார்த்துன்னு இருக்கிறாங்க. அப்படியே எஃப்ஜே பாத்தீங்கன்னா ஐயோ இவ எதிர்க்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாய்லெட் பக்கம் ஓட்டாம்பலா இருக்கு. அங்கிருந்து இவ பேசுறத அப்படியே கவனிச்சுன்னு இருக்கா போல எஃப்ஜே. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்கும் தரமான சம்பவம் இருக்கு போல இருக்கு. ரெண்டு பேரும் காலி தான். போன வாரம் ஃபுல்லா விஜய் டிவி டீம் அவங்க லவ் கண்டென்ட்டே ப்ரோமோவா காட்டக்குள்ளே எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. போன வாரம் ஃபுல்லா லவ் கண்டென்ட்டே காட்டுறீங்களா, இந்த வாரம் பாருங்க அந்த லவ் கண்டென்ட்டுக்கு தரமான சம்பவம் இருக்கு அப்படின்ட்டு ஆதிரைய உள்ள அனுப்புற பிளானை முன்னாடியே போட்டு இப்போ உள்ள அனுப்பி வச்சிருக்காங்க நம்ம பிக் பாஸ் டீம். உள்ள ஆதிரை வந்து எல்லாருக்கிட்டையும் பேசின்னு இருக்கக்குள்ள உள்ள எஃப்ஜாவும் வேணாவும் காணா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு கொடையை பிடிச்சிங்கன்னு அந்த கொடைக்குள்ள ரெண்டு பேரும் கார்டன் ஏரியாவுக்கு போயிட்டாங்க. ஏம்பா மழை பெய்யுதுப்பா வெளியே, என்னப்பா கூட்டிட்டு வர, பரவாயில்ல கொடை பிடிச்சிக்கின்னு போவோம் வான்ட்டு எஃப்ஜேவும் வியானாவும் கார்டன் ஏரியாவுக்கு வந்துட்டு இப்போ நம்ம அங்க இருந்தா அவ நம்ம கண்ணாலே எரிச்சு கொன்னுடுவாப்பா நம்மள, அதனால நம்ம கார்டன் ஏரியாவுக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கார்டன் ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆட்டத்தை வந்து இன்னைக்கே ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாங்க ஆதிரை. அவங்க வெளியே இருக்கும்போதே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் போனாங்க, நான் உள்ள போனா அவனை நான் டைரக்டா அட்டாக் பண்ணவே மாட்டேன், ஆனா நான் அட்டாக் பண்ணுவேன், அதை எப்படி பண்ணுவேன் என்னன்னு நீங்க கண்டிப்பா பாருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ எப்படியோ ஒரு விதத்துல எஃப்ஜேக்கு சம்பவம் இருக்கு. மக்களெல்லாம் இந்த ப்ரொமோவை பார்த்து பயங்கர கூஸ்பம் ஆகி அப்படியே இந்த துஷாரையும் கொஞ்சம் அனுப்பி வைங்க, இந்த அரோரா ஆட்டம் ரொம்ப தாங்கலை, அடுத்து துஷாரை அனுப்புங்க அப்படின்னு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் அடுத்து துஷாரையும் அனுப்புவார்னு எதிர்பார்ப்போம். பார்வதி சும்மா இருக்க மாட்டாங்க. ஆதிரை கிட்ட போய் நோண்டி நோண்டி வெளியே என்ன நடக்குது, என்னை பத்தி என்னென்ன பேசுறாங்கன்னு கண்டிப்பா கேட்பாங்க. அதுக்கு ஆதிரை என்ன பதில் சொல்றாங்கன்னு தெரியல. கண்டிப்பா உண்மையை சொல்றாங்களா இல்லை ஏதாவது போட்டு வாங்கி பார்வதியும் கமருதீனும் தப்பா சொல்லி கேமை ஆடுவாங்களான்னு எதிர்பார்ப்போம். ஆனா ஒரு கண்டிப்பா ஒரு சம்பவம் இருக்கு, பெரிய லெவல்ல சண்டை வெடிக்கும்னு நம்ம எதிர்பார்ப்போம். இந்த சான்ஸை அவங்க போன வாட்டி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த வாட்டி சான்ஸை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆதிரை பயங்கரமா வெளியே ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க, எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி டேக்கிளோட நடக்கணும் அப்படின்ட்டு. போன வாட்டியே அவங்களோட எவிக்ஷன் வந்து அன்ஃபேர் தான், இவங்க வந்து வெளியே போகக்கூடிய ஆளே கிடையாது, நல்லா விளையாடக்கூடியவங்களை வெளியே அனுப்பிட்டீங்களே அப்படின்ட்டு ஒரு செய்தி பரவலாக பரவிட்டு இருந்தது.
அந்த சான்ஸை இப்போ நல்லதாக வந்து பயன்படுத்திக்குவாங்கன்னு நினைக்கிறேன் ஆதிரை. அவங்க வெளியே போன காரணமே எஃப்ஜே தான். எஃப்ஜே கிட்ட ரொம்ப அதிகமாக பழகி மக்கள் மனசில் கெட்ட பேரை ஏற்படுத்திக்கின்னு வெளியே போனவங்க தான் இவங்க. அந்த தப்பை திருப்பி பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏங்க, இவங்க பதிலாக பிரவீன் காந்தியை விட்டுருக்கலாம், துஷாரை விட்டுருக்கலாம்னு வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. துஷார்லாம் இப்போ விட்டால் எப்பயும் போல் அப்படியே தான் இருப்பான், மாவு மாதிரி தான் இருந்துன்னு இருப்பான். ஒன்றும் அதிரடி நடவடிக்கைலாம் அவன் எடுக்க மாட்டான். பிரவீன் காந்தியும் அப்படியே வழ குழ குழ மாதிரி தான் விளையாட்டுருப்பாரு. ஆனால் சரியான சமயத்தில் ஆதிரையை உள்ளே அனுப்பிக்கிறாங்க. இதுதான் சரியான சமயம். அவங்களே வெளியே என்ன சொல்லிட்டு உள்ளே வந்திருக்காங்கன்னா, ஒருவேளை நான் வந்து ரீஎன்ட்ரி ஒயில் கார்டில் உள்ளே வந்தேன்னா கண்டிப்பாக டாப் 5க்குள்ளே நான் ஜெயிச்சு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்காங்க. அந்த டாப் 5 யார் யாருன்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. என் கூட பார்த்தீங்கன்னா பாரு இருப்பாங்க, கமருதீன் இருப்பாரு, வாட்டர்மெலன் ஸ்டாரும் இருப்பாரு, அரோராவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு பாரு கண்டிப்பாக இருப்பாங்க, கமருதீனும் இருப்பாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா போன சீசன்ல முக்கோண காதல் பண்ணிக்கிட்டு இருந்த விஜய் விஷால் போல தான் இப்போ கமருதீன் இருக்காரு. போன சீசன்ல விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா 3வது பிளேஸ்ல தான் இருந்தாரு. அதே லெவலுக்கு தான் நம்ம கமருதீனும் வருவாருன்னு நம்ம எதிர்பார்ப்போம். அடுத்து வாட்டர் மெலன் ஸ்டார் இப்போ இல்லை, பட் அரோரா டாப் 5ல இருப்பாங்களா அப்படின்றது கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா அந்த டிக்கெட்லாம் எப்போவோ வெளியே போக வேண்டியது, இன்னும் வந்து உள்ள வச்சுன்னு இருக்கிறாங்க. இந்த வாரம் கொஞ்சம் நல்லா விளையாண்டு அடுத்த வாரம் எவிக்ஷனில் போகாமல் இருந்தாங்கன்னா இவங்களும் வந்து ஃபைனலிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆதிரை பார்த்தீங்கன்னா பாரு கூட தான் கூட்டணி போகிறதுக்கான அதிக சான்ஸ் இருக்கு. பிக் பாஸ் வீட்டில் ஒரு வளருவாய் யாருன்னு இருக்கான்னு பார்த்தா நம்ம பாரு தான். பாருவா எனக்கு ஏற்ற சரியான கம்பெனி இவ தான், இவளை அப்படியே பிக்கப் பண்ணி வெளியே என்ன நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பாருவே தன்னால் போய் பேசுவாங்க ஆதிரை கிட்ட. அப்படி பேசக்குள்ள சில விஷயங்கள்லாம் வெளிவந்து அது வெடிக்க போகுது, சிறப்பான சம்பவமும் இருக்க போகுது. மக்களே, இப்போ ஆதிரை உள்ள வந்ததை பத்தி உங்கள் கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.